கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பவுலின் நிருபங்களை குறித்து பேதுரு சொல்லும்போது, பவுலின் நிருபங்களிலே சொல்லப்பட்ட அநேக செய்திகள் அறிந்து கொள்வதற்கு அரிதாய் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ஆம், அது அப்போஸ்தலர்களால் புரிந்து கொள்ளப்பட்டது. ஆனால் பாமர மக்களிலே சிலரால் அதை புரிந்து கொள்ள முடியாமல் வேத புரட்டுக்கு ஆளாகிறார்கள். எனவே அதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பேதுரு எச்சரிக்கின்றார். ஒரு போதகருக்கு இன்றைக்கும் வேத வசனங்களிலே அநேகம் புதிராக இருக்கிறது, அநேகம் ஒன்றுக்கொன்று முரண்படுவதாக தோன்றுகிறது. இந்த உலகத்தின் ஞானத்துக்கு வேத வசனங்கள் வித்தியாசமாய் இருக்கிறது. அப்படியானால் நாம் எதை கைக்கொள்வது என்று ஒருவர் கேட்டார். அப்பொழுது அந்த போதகர் சொன்னார், கர்த்தருடைய வேதம்தான் எல்லாவற்றுக்கும் மேலானது, அவருடைய கட்டளைதான் என்றென்றைக்கும் நிற்கும். வேதத்தில் ஒரு உறுப்பாகிலும் அழிந்து போவதில்லை. வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை என்று சொல்லி தேவகுமாரன் சொல்லி இருக்கின்றார். எனவே எல்லா அரசாங்கங்களையும் எல்லா ஆளுமைகளையும் எல்லா மனுஷர்களையும் கட்டுப்படுத்துவதற்கு தகுதியுள்ள ஒன்று தேவனுடைய வசனம்தான். அதற்கே நாம் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். சில வசனங்கள் நம்மால் புரிந்து கொள்வதற்கு அரிதாகவும் முரண்படுவதாகவும் இருந்தால் நீங்கள் மோசேயின் அதே மாதிரியை பின்பற்றுங்கள் என்று சொன்னார். மோசேயின் மாதிரியா? மோசே தன்னுடைய சகோதரர்களை சந்திக்க போன போது எகிப்தியன் ஒருவன் இஸ்ரவேலனை அடிக்கிறதை கண்டு எகிப்தியனை வெட்டி புதைத்து போட்டான். கர்த்தருடைய வசனத்துக்கு விகற்பமாகவும் எதிராகவும் இந்த உலகத்தின் சட்டங்கள் இருந்தால் கர்த்தருடைய வசனத்தை மட்டும் நம்புங்கள், மற்றவை எல்லாவற்றையும் தள்ளிவிடுங்கள். அதே மோசே இஸ்ரவேலர்கள் 2 பேர் சண்டை பண்ணி கொண்டிருந்த போது நீங்கள் ஒருவருக்கு சகோதரர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களை சமாதானப்படுத்த முனைந்தான். அப்படித்தான் கர்த்தருடைய வசனங்களும் ஒன்றுக்கொன்று வித்தியாசமாய் தோன்றினால் மற்றொரு வசனத்தை தேடி எடுத்து இந்த ரெண்டையும் நாம் ஆராய்ந்து பார்த்து எது சரியானது என்று சொல்லி கண்டுபிடிக்க முற்பட வேண்டும். கர்த்தருடைய வசனங்கள் ஒன்றை ஒன்று சாட்சியிடும், அவை ஜோடி இல்லாமல் இராது. எனவே உலக ஞானம் சொல்வதை வெறுத்து தள்ளுங்கள், கர்த்தருடைய வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஆராய்ந்து பார்த்து அவருடைய செம்மையான வழியிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி தேடுங்கள். கர்த்தருடைய ஆவி அவைகளை இணைக்கும், அவருடைய ஆவியானவர் உங்களை நடத்துவார். கர்த்தருடைய வசனங்கள் ஒன்றுக்கொன்று முரண்படாது. முரண்படுவது போல் நமக்கு தோன்றினாலும் தேவ ஆவியானவர் அவற்றை விளக்கி சொல்வதற்கு நமக்குள்ளே இருக்கின்றார். நாம் கடைபிடிப்பதற்கும் வழிநடத்துவதற்கும் தேவையான எல்லாவற்றையும் கர்த்தர் தெளிவாக வேதத்திலே சொல்லி இருக்கிறார்.
அவைகளுக்கு கீழ்ப்படிந்தால் மற்ற புரியாத வசனங்களை குறித்து நீங்கள் அதிகம் கவலைப்பட வேண்டியதில்லை. எனவே அப்படி செய்வோமாக என்று சொன்னார். ஆம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அவைகள் தேவனால் கொடுக்கப்பட்டது. தேவ ஆவியானவர் அவைகளை குறித்து நமக்குள்ளே இருந்து சாட்சி கொடுக்கிறார். எனவே முழு விசுவாசத்தோடு அவைகளை ஏற்றுக்கொள்வோம், அவைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, உம்முடைய வேதத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க செம்மையான இருதயத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவர் உம்முடைய வேத வசனங்களை எங்களுக்கு விளக்கி காட்டுவாராக. நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எந்த விதமான முரண்பாடும் இல்லாமல் தெளிவாய் சொல்லியிருக்கிறீர். அவைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடத்தும் போது கர்த்தருடைய ஆவியானவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளோடு இந்த நாளிலே நாங்கள் நடந்து செல்ல எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.